இந்த பொண்ணு என்னை விட்டு போயிட்டாங்க, இந்த செல்போன் என்கிட்ட தொலைஞ்சு போயிடுச்சுங்க, என் சொத்து என் கையை விட்டு போயிடுச்சுங்க, இந்த பணத்தை என்னை ஏமாத்திட்டாங்கன்னு நம்மிடமிருந்து ஒரு விஷயம் போயிடுச்சுன்னா அவ்வளவு வருத்தப்படுறோம்ல, வாழ்க்கையே போயிடுச்சுன்னு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. வள்ளுவர் சொல்லுவாரு, எது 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 உன்னை விட்டு போகுதோ அதனால அதனால உனக்கு கஷ்டம் இல்லை பண்ணாரு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல்லைன்னாருங்க. இந்த குறளை சொல்லும் போது கூட ரெண்டு உதடு ஒட்டாது. எது எதெல்லாம் உன்கிட்ட ஒட்டாம இருக்கோ அதனால உனக்கு பிரச்சனையே இல்லப்பான். ஒரு ராஜா போய் ஒரு துறவிட்ட கேட்கிறாரு, உங்களை மாதிரி எனக்கு எப்படிங்க ஞானம் கிடைக்கும்னு. துறவி அந்த தங்க தேர்ல ஏறிக்கிறாரு, ராஜாவுடைய அரண்மனைக்கு வராரு, ராஜாவுடைய பெட்ல படுத்துக்கிறாரு, அறுசுவை உணவையும் சாப்பிடுறாரு, நகைகளா போட்டுக்கிறாரு. இப்ப ராஜா கேட்கிறாரு, உங்களுக்கு எனக்கு என்னங்க வித்தியாசம் அப்படின்னு. நான் இந்த நொடியே எல்லாவற்றையும் விட்டு போக முடியும், உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்டு அந்த துறவி கிளம்பிட்டே இருந்தாராங்க. எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டும் எவன் ஒருவன் அதை துறக்க தயாராக இருக்கிறானோ அவன்தான் வாழ்க்கையை பக்குவமாக சந்திக்க முடியும். Less luggage, more comfort.